இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃபுட் Reflexology. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பேக் பெயினுக்கான கனெக்டட் பாயிண்ட் எந்த இடத்துல இருக்குது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ வந்து மெயினாக வந்து ஸ்பைனல் கார்டு இப்போ சொல்லியிருக்கேன்ல, இந்த இடத்துல இருந்து இது வந்து லேட்ரல் மேலியலஸ், மீடியல் மேலியலஸ்ன்னு சொல்கிறது. இதுக்கு நேராக வரும்போது இந்த இடைப்பட்ட பகுதி தான் ஸ்பைனல் கார்டு. நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பைனல் கார்டுடைய கனெக்ட் Reflexology சிஸ்டத்தில் நம்ம காலில் தம்பிக்கை சைடில் உள்ளது. இதில் மொத்தம் வந்து அஞ்சு பார்ட் இருக்குது. அதில் வந்து சர்வைக்கல், தொராசிக்கல், லம்பார், சேக்ரல். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது வந்து ஒன்று பற்றி பார்க்குறோம். இந்த பேக் பெயின் வந்து இன்றைக்கி பார்த்தோம்னா so many people suffering from various type of the back pain. நார்மலாக வர்றவங்க அதிக நேரம் சிட்டிங்கில் உட்காந்துருக்கிறதுனால முதுகு பகுதிக்கு ரத்த ஓட்டம் குறைவு நிலை ஏற்படும் போது சில பேருக்கு அந்த ஸ்பைனல் கார்டில் பெயின் வரும். அந்த பேக் பெயின் அப்படிங்கிறது நம்ம ஆம்பிளிகஸ்லேருந்து நேராக பேக்கு போயிட்டோம்னா அதுலேருந்து டேரக்டு பேக் சைட்லேருந்து அது கீழே உள்ள பகுதி ஃபுல்லாமே பேக், அதான் லோவர் பேக் பெயின் அப்படின்னு சொல்கிறது. அந்த இடங்களில் பார்த்தோம்னா லம்பார், சேக்ரல், இதில் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் அது பேக் பெயின். இந்த பெரும்பாலும் இந்த பேக் பெயின் எல்லாமே லம்பார் சேக்ரலில் தான் வந்து அதிக பாதிப்புகளை கொடுக்குறது. அது வந்து நிறைய லாங்காக வந்து டூ வீலர் ஓட்டுறவங்க, டிரைவிங் அதிகமாக ஓட்டுறவங்க, இன்றைய காலகட்டத்தில் வந்து நிறைய சிஸ்டத்தில் சிஸ்டத்தில் உட்காந்துட்டு நிறைய ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறவங்களுக்கு அதிகமான பாதிப்புகள் லம்பார் சேக்ரல் வந்து நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. அதே போல் உடல் பருமன் உடல் பருமன் அதிகமாக உள்ளவங்களுக்கும் அந்த வெயிட்னாலையும் இந்த லம்பார் சேக்ரல் வந்து நிறைய பாதிக்கப்படுது. அதனுடைய பார்த்தோம் அப்படின்னா இது வந்து சர்வைக்கல், அடுத்தது தொராசிக்கல், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பகுதி வந்து லம்பார் சேக்ரல். பெரும்பாலும் இந்த பகுதி தான் நமக்கு வந்து என்ன பண்ணுது, ஃபஸ்ட்டு மூணு விரல் வச்சோம்னா சர்வைக்கல், அடுத்தது நாலு விரல் வச்சோம்னா தொராசிக்கல், அதுக்கு இருக்கக்கூடிய எல்லாமே வந்து லம்பார் சேக்ரல். இதை ரெண்டாக பிரிச்சோம்னா மேலே லம்பார், கீழே சேக்ரல் வந்துடும். இந்த பகுதிகளில் அழுத்தம் கொடுப்பது மூலம் Reflexology சிஸ்டத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த லோவர் பேக் பெயினை வந்து நம்ம வலிகளை குறைப்பதற்கும் அதில் உள்ள குறைபாடுகளை நீக்குவதற்கும் இந்த பகுதி வந்து நமக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக பயன்படும். இதில் இந்த பேக் பெயினில் பார்த்தீங்கன்னா டிஸ்க்கு கொலாப்ஸ் அப்படின்னு சொல்கிறது. டிஸ்க்கு வந்து லம்பார் சேக்ரல் வந்து சில பேருக்கு ரொம்ப டேமேஜில் இருக்கும், சில பேருக்கு வந்து கம்ப்ரெஷன் இருக்கும், சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெர்வ்ஸ் ரூட்டு அழுத்த நரம்புகள் அழுத்த நிலையில் இருக்கும், பிளட் வெசல்ஸ் அழுத்த நிலையில் இருக்கும். இதெல்லாம் வந்து நிறைய டேமேஜ் எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அதனால் கடுமையான வலிகள் ஏற்படும். இந்த மகளிருக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பிறக்கும்போது ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கடுமையான அந்த பேக் பெயின்லாம் இருக்கும். இந்த சயாட்டிகா ப்ராப்ளம் அப்படின்னு இருக்கும். இந்த லம்பார் ஃபோர்லையும் சேக்ரல் த்ரீ வரைக்கும் அந்த நர்வ்ஸ் ரூட் வந்து கம்ப்ரெஷன் ஆகும்போது அது காப் மசில்ஸ் கால்களில் தான் அதிகமான வலிகளை ஏற்படுத்தும். நடக்கும்போது வலி இருக்கும், படுக்கும்போது நேட்டி படுத்தாங்கன்னா வலிகள் ஏற்படும். இது மாதிரி பல்வேறு வகையான பாதிப்புகளை ஏற்படுத்துவது தான் இந்த பகுதியில் உள்ள பாதிப்புகள். இது வந்து சின்ன எக்ஸசைஸு, சுமால் வாக்கிங் இதெல்லாம் பண்ணும்போது இதுக்கு வந்து மூவ்மெண்ட் கிடைக்கும். இப்போ கடுமையான எக்ஸசைஸ் பண்ணி வெயிட் அதிகமாக தூக்கும்போது கூட நிறைய பேருக்கு வந்து இந்த லம்பார் வந்து நிறைய பாதிக்கப்படுது. அதையும் நம்ம வயது ஆக அதை கவனமாக பாதுகாக்கணும். ஏன்னா இந்த பகுதி பாதிக்கப்படும் போது, அந்த லம்பார் பாதிக்கும் போது போது நம்ம அதிகமாக நடக்க முடியாது, அதிகமாக செயல்பட முடியாது. பெரும்பாலும் கால்களும் பாதிக்கப்பட்டு நிறைய பாதிக்கும். இப்போ இந்த லம்பார் சேக்கரல் பகுதியில் அதிகமான டேமேஜ் ஆகும்போது இடுப்பு கீழே உள்ள பகுதியில் மூவ்மெண்ட் இருக்காது, கால்கள் நடக்க முடியாமல் படுத்த படுக்கை ஆயிடுறாங்க, நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதை ஆரம்ப நிலையிலேயே சரியான முறையில் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அதுலேருந்து நமக்கு வந்து நிவாரணம் கிடைக்கும். ஆக நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதுலேருந்து உள்ள பகுதியை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டயக்னோசிஸ் மெத்தட் இருக்குது, ப்ரெஷர் கொடுக்கறது இருக்குது. ஒருத்தர் பேக் பெயினோட வர்றாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த இடத்துல வந்து வச்சுட்டு இது மாதிரி ஸ்டிக்கை வச்சுட்டு கரெக்டாக வந்து அப்படி கொடுத்து அப்படியே கொண்டு போவோம். அப்படியே வந்து மெதுவாக கொண்டு போவோம். கொண்டு போகும்போது அப்போ இந்த இடத்துல போனோம்னா ஆன்னு கத்துறாங்கன்னா அது எத்தனாவது பாதி பாயிண்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அது வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி படித்தவங்களுக்கு தான் அது கரெக்டாக தெரியும். அப்போ இந்த இடத்துல வரும்போது lumbar five five sacral one அப்படின்னா மிடில் பேக் பெயின் இருக்குது, கடுமையாக அந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, சப்போஸ் பல்ஜிங் இருக்கும். அப்போ அந்த வலி உள்ள இடத்துலையே மெதுவாக கொடுக்க கொடுக்க அந்த எனர்ஜி அங்கே போகுது. ஏதோ நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, இந்த பிளட் வெசல்ஸ் ரத்த ஓட்டம் போகிறதுனால அது மீண்டும் அது நார்மல் நிலைக்கு வர்றதுக்கு உதவி செய்கிறது தான் ரிஃப்ளெக்ஸாலஜி தான் முக்கியமான கான்செப்ட். இப்போ ஒரு பேஷண்ட் வந்து கடுமையான பேக் பெயினோட வர்றாங்கன்னு வச்சுங்க, நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணிட்டு இந்த இடங்கள்ல நல்லா அழுத்தம் கொடுத்து கொண்டு வரும்போது போகும்போது ஒரு வலி இல்லாமல் போகலாம், போகும்போது வலி இல்லாமல் போகலாம். இதோட மட்டும் இல்லாமல் இது ரிலேட்டடாக உள்ள பேக் சைடு உள்ள கிட்னி பாயிண்ட்டு, அதே மாதிரி இன்டெஸ்டின் பாயிண்ட்டு, அதே மாதிரி நமக்கு சயாட்டிகா பாயிண்ட்ஸ் இதெல்லாம் சேர்த்து கொடுத்து அந்த இடத்துக்கு ஸ்ட்ரெங்தன் பண்ணி அங்கே இருக்கிற மஸ்குலர் சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும், அங்கே இருக்கிற நரம்பு மண்டலங்கள் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும், ரத்த ஓட்டம் பிளட் வெசல்ஸ் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் மூலமாக இந்த சிஸ்டம்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகி அந்த பேக்கு வந்து நல்லா ஸ்ட்ரெங்தன் கிடைக்கும். ஆக அந்த வலிகளுடைய தன்மை பாதிப்புகளுக்கு ஏற்ப வயதுக்கு ஏற்ப நம்ம ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க நிவாரணம் கிடைக்கும். அப்போ எல்லா விதமான பேக் பெயினுக்கும் இந்த இடம் தான் நமக்கு முக்கியமானது. நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது அதை கண்டுபிடிக்கணும். சப்போஸ் வந்து நீங்கள் இப்போ அழுத்தத்தை கொடுக்குறீங்க, நம்ம கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம், இதுலேருந்து இது வரைக்கும் அழுத்தம் கொடுக்கும்போது இந்த இடத்துல கண்ணு கண்டிப்பாக வந்து வலியே கிடையாது. இந்த லம்பார் சேக்கருடைய ரிஃப்ளெக்ஸாலஜி கனெக்டட் பாயிண்டில் வலியே இல்லை. ஆனால் பேக்கில் கடுமையான வலி இருக்குது அப்படின்னா இன்டர்னல் ஆர்கான் பாதிக்கப்பட்டிருக்கும். மகளிராக இருந்தால் யூட்ரஸ் ஓவரிஸ் பிரச்சனை இருந்தாலும் பேக்கில் வலி வரும். சில பேருக்கு கிட்னி ஸ்டோன் இருந்தாலும் பேக்கில் வலி வரும். சில பேருக்கு சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பேக்கில் வலி வரும். அது உள்ளுறுப்புகள் பாதிப்புனால வரும். அதுக்கு முறையான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.
இந்த லம்பார் சேக்ரல் பேக்கில் லோவர் பேக்கில் பெயின் இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி வந்து இங்கே வலி இருக்கும். இந்த வலி குறைஞ்சாதான் அந்த வலி குறையும். ஆக ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டில் டயக்னோசிஸ் மெத்தடில் வலியை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கிறது. அதுக்கப்புறம் அந்த வலியினுடைய தன்மையில வச்சு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்து கண்டுபிடிக்கிறது. அப்போ நம்ம வந்து ப்ரெஷர் கொடுக்கும்போது எங்கே ஜர்க்காகுது, என்ன பிரச்சனை, அதிகமாக இருக்கா லைட்டாக இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை வந்து நமக்கு வந்து நூறு சதவீதம் உதவும். அதே போல் அழுத்தம் கொடுக்கும்போது வலி வந்து எந்த அளவுக்கு இருக்குது, அந்த லைட்டாக ஒரு பத்து சதவீதம் அங்கே வலி இருந்துச்சுன்னா இந்த லேசாக பத்து தாங்கக்கூடிய வலி இருக்கும். அங்கே கடுமையாக தொண்ணூறு சதவீதம் பாதிக்கப்பட்டா அன்பேரபிள் பெயின், தாங்க முடியாத வலி, வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துடும். ஏன்னா அப்படி கொடுக்கும்போதே கண்ணில் வந்து அப்படியே தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிடும். அதுதான் வந்து அந்த ரொம்ப சிவியராக அந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இது பண்ணுறது. அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி கவனமாக வந்து நம்ம அந்த ரூட் ஏன்னா ரிஃப்ளெக்ஸாலஜியில் ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ரெஷர் மெத்தட் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் எப்படி ப்ரெஷர் கொடுக்கணும் அது, அதுக்கப்புறம் அந்த ரிஃப்ளெக்ஸாலஜியை வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் பண்ணணும். காலையில் ஒரு வாட்டி, மத்தியானம் ஒரு, சாயங்காலம் ஒரு பண்ணோம்னா அந்த ஒரு ஆர்கான் வந்து டயர்னஸ் ஆகிடும். அப்போ ஒரு தடவை பண்ணிட்டோம்னா அது ரீஜெனரேட்டு நெக்ஸ்ட் டே பண்ணணும். அப்படியே கொடுக்க கொடுக்க அந்த இடத்துக்கு பாதிக்கப்பட்ட இடத்துக்கு நல்லா ரத்த ஓட்டம், நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, தசை மண்டலம் தூண்டப்படுகிறது, பிளட் வெசல் தூண்டப்படுகிறது. அது மூலம் அது நார்மல் நிலைக்கு வர்றதுக்கு உதவும். இதெல்லாம் கான்செப்டும் நம்ம இதை பயன்படுத்தி பண்ணக்கூடியதுக்கு நல்லா ரிலீஃப் ஆகும். ஆக எந்த வலியோட இந்த பேக் பெயினில் வந்தாலும் இந்த இடத்துல இப்போ கொடுக்குறோம் பாருங்க, அப்படியே மெதுவாக அப்படியே கொண்டு போய் கொடுத்து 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 கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நல்லா வந்து வலிகள் வந்து நல்லா வந்து ரிலீஃப் ஆகும். இப்போ தொண்ணூறு சதவீதம் வந்து அங்கே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா எல்லா எலும்புகளும் தூள் தூளாக சில பேருக்கு அந்த பேக் இருக்கும். அதனால பெல்ட்டை போட்டு படுத்த படுக்கையிலே இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி நம்ம வந்து லைட்டாக அழுத்தத்தை கொடுத்து கொடுத்து கொண்டு வர கொண்டு வர கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகும். அதனால எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட்டை வந்து கரெக்டான முறையில் கொண்டு வரும்போது அதுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கிறதுக்கு பயன்படும். அதனால் வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸில் தான் இதெல்லாம் வரும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண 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 நல்லா ரிலீஃப் ஆகி வந்துடும். ஏன்னா இந்த பேக்கில் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. சில பேருக்கு ஸ்பைனல் கார்டில் கேன்சர் கூட இருக்கும், சில பேருக்கு டியூமர் இருக்கும், சில பேருக்கு சொல்லிங்க நிறைய இருக்கும். இதெல்லாம் பார்த்து நம்ம அழுத்தத்தை கொடுக்கணும். அழுத்தம் கொடுக்கக்கூடிய டியூரேஷனும் கரெக்டாக பயன்படுத்தணும். சும்மா போட்டு எல்லாமே ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கும்போது ஒரு செஷன் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் தான். அதுக்கு மேலே நம்ம ஒரு மணி நேரம்லாம் போட்டு அழுத்தத்தை கொடுத்தாங்கன்னா உடம்பு டயர்னஸ் ஆகி சில பேருக்கு மயக்கம் வந்துடும். அதனால் அதுக்காக தான் ஒரு தெரப்பி அப்படிங்கிறது வேறு, மசாஜ் அப்படிங்கிறது வேறு, ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குது. அப்போ படிக்கும்போது நல்லா கற்றுக்கிட்டு ஒரு செயலை செய்யும்போது தவறு இல்லாமல் இருக்கும். இப்போ ஒருத்தர் பண்ணுற தொழிலை பார்த்துக்கிட்டு நம்மளும் கட்டையை வச்சு எதையாவது குத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா அது நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். அப்போ எந்த பக்கம் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு கரெக்டாக பண்ணும்போது நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் நிவாரணம் கிடைக்கும். இப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் நம்ம ஒரு பேஷண்ட்டு யாராவது பேக் பெயின் வரும்போது இதில் வரும் வரும்போது வலியோடு வந்தாலும் போகும்போது வலி இல்லாமல் போகலாம். அவருடைய உடல்நிலை தன்மை, எதனால் அந்த பிரச்சனை வந்துச்சு, என்ன பிரச்சனை, எதனால் பேக் பெயின் அப்படின்னு அதெல்லாம் நம்ம பார்த்து டயக்னோஸ் பண்ணிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் இந்த ப்ரெஷரை கொடுத்துட்டு வர வர முழுமையாக வந்து அந்த வலியிலேருந்து நிவாரணம் கிடைக்கும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வலியிலேருந்து கிடைக்கும். ஆக இது ரூட் பாயிண்ட்டே இதுதான். இந்த ஸ்பைனல் கார்டு அப்படிங்கிறது நம்ம உடலில் வந்து முக்கியமானது. பிரெயினுக்கும் நம்ம உடலுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துவது தான் அந்த ஸ்பைனல் கார்டு. சின்ன குழந்தையா இருந்தால் குட்டிக்கரணம் அடிக்கலாம், வளையலாம், குமிரும். அப்போ வந்து ரப்பர் மாதிரி அப்படியே வளையக்கூடிய தன்மையோட ஸ்பைனல் கார்டு. வயது ஆக ஆக அது வந்து கெட்டித்தன்மை ஏற்பட்டு அப்படியே ஸ்டிக் ஆயிரும். ஸ்டிப் ஆகும்போது என்ன, வயது முதிர்ந்தவர்கள் என்ன கூணு விழுந்துருது, நிறைய பேர் குமிச்சிட்டு. அப்போ வந்து அதை நிமிக்க முடியாது, டேமேஜ் ஆகி போயிடும். அப்போ நம்ம உடலுக்கு வந்து சின்ன எக்ஸசைஸு, மூவ்மெண்ட் எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து ஃப்ளெக்சிபிளாக அது இருக்கும். அதனால வந்து ஸ்பைனல் கார்டை எப்போதும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டில் இது வந்து இது வரைக்கும் முறையாக அழுத்தம் கொடுத்துட்டு வர வர அது எப்போதுமே வந்து நல்ல ஃப்ளெக்சிபிள் தன்மையோட reflexology இருக்கிறதுக்கு உதவும். அது இப்போ பார்க்குறது என்னென்னா, நம்ம பார்க்குறது இந்த பேக் பெயின் அப்படின்னால இந்த பகுதியில் நம்ம அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இந்த முதுகு வலியை வந்து நம்ம வந்து சரி செய்வதற்கு, வலிகளை குறைப்பதோடு மட்டுமல்லாமல் சரி செய்வதற்கு பயன்படும். ஏன்னா பேக் பெயினில் நிறைய டைப் இருக்குது. சுமார் ஆக்சிடென்ட்டில் கூட சில பேருக்கு பேக் பெயின் ஆயிடுது, அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. நார்மலாக உள்ளவங்களுக்கு ஸ்டிப்னஸ் ஆயிடுது. அதிக நேரம் உட்காந்துருக்கவங்க, அதிக நேரம் அந்த சிஸ்டத்தை பார்க்குறவங்க, ஏதாவது இந்த முதுவை டேர்னிங் பண்ணும்போது சில நேரங்களில் அந்த நரம்புகளை வந்து அழுத்த நிலை ஏற்படும். இதனால் பல்வேறு காரணங்களால் அந்த பேக் பெயின் வருது. ஆக நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் இதுலேருந்து இது குறிப்பிட்ட இடம் லம்பார் சேக்கரல் கனெக்டட் பாயிண்டில் முறையாக அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அதை முழுமையாக நிவாரணம் கிடைக்கும். Reflexology training and treatment centre, Anna Nagar, Chennai. சிகிச்சை பெற அனைத்து நோய்களுக்கும் reflexology அண்ட் அக்குப்ரெஷர் முறையில் சிகிச்சை பெற அணுகவும் Dr.S. Ravichandran, Anna Nagar, Chennai. முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர். Nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.